மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி நான்கு இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி மூன்று நான்கு. மகிழ்ச்சி எங்கிருந்து வருகிறது? இல்லை, உண்மையான மகிழ்ச்சி எங்கிருந்து வருகிறது என்று உலகம் தோன்றிய நாளிலிருந்து மனிதர்கள் தேடிக்கொண்டிருக்கும் மறைபொருளை, ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போவதில்லை. ஆனால் அது எங்கே இல்லை என்பது எனக்கு தெரியும். அது எங்கே இருக்கிறது என்பதும் எனக்கு சூசகமாக தெரியும். ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். நீங்கள் ஒரு புதிய கார் அல்லது புதிய வீடு அல்லது புதிய சூட் அல்லது புதிய கம்ப்யூட்டர் அல்லது உங்களுக்கு பிடித்த ஒன்றை வாங்க செல்கிறீர்கள். அதை வாங்குவதற்கான பணமும் உங்களிடம் இருக்கிறது. அந்த பணம் எங்கிருந்து வந்தது என்று எனக்கு தெரியாது. அது இப்போது முக்கியமில்லை. இது ஒரு உதாரணத்திற்குத்தான். பிடித்தமானதை வாங்குகிறீர்கள். அது உங்களை ஆச்சரியம், மகிழ்ச்சி, கிளர்ச்சி, கற்பனை உணர்வுகளில் அமிழ்த்துகிறது. இப்போது சிந்தனை செய்து பாருங்கள். நீங்கள் வாங்கியது எதுவாக இருக்கட்டும், அதனை செய்தது, உருவாக்கியது, கண்டுபிடித்தது, கட்டியது யாராகவும் இருக்கட்டும், அதனை அவர்கள் செய்யும் போது நீங்கள் பெற்ற பெற்றுக்கொண்ட எந்த உணர்வை அவர்கள் எங்கே பொருத்தியிருப்பார்கள்? அந்த உணர்வை நீங்கள் உங்களுடன் கொண்டு வந்திருப்பீர்கள். நீங்கள் காதலிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அற்புத உணர்வு இது. நீங்கள் மிக நீங்கள் மகிழ்ச்சியாக, கிளர்ச்சியாக, வினோதமாக உணர்கிறீர்கள். நீங்கள் உங்கள் மனம் கவர்ந்தவரை சந்திக்க செல்கிறீர்கள். அதற்கு அவரை பார்க்கும்போது அந்த உணர்வு இருப்பதே உங்களுக்கு வியப்பாகவும் திகைப்பாகவும் இருக்கும். அவரா அந்த உணர்வை உருவாக்கினார்? இல்லை, தவறு. அதை நீ உங்களுடன் நீங்கள் கொண்டு வந்தீர்கள். அவரை பார்த்ததும் அந்த உணர்வுகள் தூண்டப்படுகின்றன.
அவர் உலகின் மறுபக்கமே போனாலும் உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கும். இத்தனைக்கும் இப்போது அவர் உங்கள் அருகே இல்லை. நீங்கள் வேலையை விட்டு நீக்கப்படுகிறீர்கள். பேரிடி உங்களை வெளியே அனுப்பிவிட்டார்கள். சிதறி போய் வெளியேறுகிறீர்கள். வெறுமையாக உணர்கிறீர்கள். உங்களிடம் கொடுக்கப்பட்ட வேலை நீக்க உத்தரவில் உங்கள் உணர்வு இருந்ததா? இல்லைத்தானே. நீங்கள் தான் அந்த உணர்வை கொண்டு வந்தீர்கள். நாம் எல்லோரும் இன்றைக்கு நாம் வீட்டுக்கு அனுப்பப்படலாம் என்ற உணர்வோடு தான் அலுவலகங்களுக்கு செல்கிறோம். ஒவ்வொரு நாளும் நான் காதலில் விழுந்து விட்டேன் என்ற உணர்வுள்ள மனிதர்களை தினமும் சந்திக்கிறோம். காதலில் விழுவது, புதிய பொருட்களை வாங்குவது அல்லது வேலையை விட்டு அனுப்பப்படுவது போன்ற உணர்வுகள் எல்லாம் நிறை காலத்திற்கு நீடிக்காது. அதை விரைவில் கடந்து விடுவோம். புதிய பொருட்களை வாங்குவதிலும் காதலில் விழுவதிலும் அல்லது எதுவாக இருந்தாலும் அதற்கு மக்கள் அடிமையாகி விடுகிறார்கள். ஏனென்றால் அந்த உணர்வுகளை அவர்கள் ரசிக்கிறார்கள். சொல்லப்போனால் அவரிடம் அத்தகைய உணர்வுகள் ஏற்கனவே இருக்கின்றன. அவர்கள் தொடர்ந்த இத்தகைய உணர்வு நிறையை பெற்றிருக்க விரும்புகிறார்கள். ஏனென்றால் அந்த உணர்வுகளை தொடர்ந்து பெற இது ஒன்றுதான் வழி என்று நினைக்கிறார்கள். யாருடைய அல்லது எதனுடைய உதவியும் இல்லாமல் அந்த உணர்வுகளை பெறுவது எப்படி என்பதில்தான் ரகசியம் இருக்கிறது. இது எப்படி என்று எனக்கு தெரியாது. நீங்கள் தான் அதனை தேடி கண்டு கொள்ள வேண்டும், தேடி பார்க்க வேண்டும் என நீங்கள் நினைத்தே இராத ஒரு இடம் அது. ஆம், அது உங்களுக்குள் தான் இருக்கிறது. நாளை சந்திப்போம் இனிய இளைஞர்களே.